ஆஹ் ராமதாஸ் அவர்கள் பாத்தீங்கன்னா அதானி அவர்களை தொடர்பு படுத்தி ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு எதற்காக சந்திச்சாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையெல்லாம் விட்டு நீண்ட அறிக்கையெல்லாம் விட்டுருந்தாங்க. அதற்கு பதில் வந்துட்டு ஸ்டாலின் அவர்கள் கேட்கும் போது பாத்தீங்கன்னா அவருக்கு வேலை இல்லாதவர், அவர் அறிக்கை விட்டு இருப்பார் அப்படின்னு எல்லாம் சொல்றாரு. ஒரு வயசான ஒரு முதிய தலைவர், இப்போதைக்கு அரசியல் இருக்கக்கூடியவர், அவருக்கான மரியாதைன்றது ஸ்டாலின் அவர்கள் எப்படி கொடுக்கிறாருன்னு பாக்குறீங்க?
இல்ல, அதெல்லாம் சரிதான். ஸ்டாலினுக்கு உண்மையிலேயே ராமதாஸ் கேட்ட கேள்வி ரொம்ப சரியான கேள்வி. அவர் என்ன சொல்லுகிறார், அமெரிக்காவில் கண்டறிந்து சொல்லுகிறார். அமெரிக்க நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு போயிருக்கிறது. அதாவது அதானி எல்லா மாநில முதலமைச்சர்களையும் காசு கொடுத்து பணம் கொடுத்து தன்னுடைய கைக்குள் கொண்டு வந்து விடுகிறார். இது ரொம்ப மோசமான முறை. இந்த முறை அமெரிக்காவுக்குள்ளும் வந்து விட்டது. அதனாலே பங்கு சந்தையை பாதிக்கிறது, பங்கு சந்தையினுடைய நம்பகத்தன்மை போய்விடுகிறது. வங்கிகள் எல்லாம் இவர் நிறைய எத்தனையோ ஆயிரம் லட்சம் கோடி அமெரிக்க வங்கிகளில் கடன் வாங்கியிருக்கிறார். இப்படி பங்கு சந்தையினுடைய நம்பிக்கையெல்லாம் போக்கி போக்கிவிட்டால் பிறகு வங்கிகளில் வாங்கிய கடன் இது விழுகும் போது வங்கியில் கொடுக்கப்பட்ட கடனும் விழுந்துவிடும், திரும்ப பெற முடியாத நிலைமை ஏற்பட்டுவிடும் என்றெல்லாம் அங்கே அரசு தரப்பு வக்கீல் நீதிமன்றத்தில் வாதாடி இருக்கிறார். ஆகவே அதானியை கைது செய்வதற்காக வாரண்ட் பிறப்பித்திருக்கிறார்கள். வாரண்ட் நிறைவேறுவது நிறைவேறாத ஒரு பக்கம் இருக்கட்டும், மூன்று முதலமைச்சர்கள் விலைக்கு வாங்கப்படுகிறார்கள் என்று அவன் சொல்லுகிறான். இவன் ஊழலின் மூலம் மட்டுமே எல்லா ஒப்பந்தங்களையும் பெறுகிறான். அதன் மூலமாக பல ஆயிரம் கோடி ரூபாய் பெரிய முறைகேடு நடக்கிறது என்று அமெரிக்கா சொல்லுகிறான் என்றால் அதிலே தமிழ்நாடு ஒன்று என்றால் தமிழர்கள் வெட்கப்பட வேண்டும். தமிழன் என்றொரு இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு. என்ன குணம் உண்டு? ஊரை அடித்து உலையில் போடுவதா குணம்? ஆகவே தமிழ்நாட்டு முதலமைச்சரையும் விசாரணைக்கு அழைக்க வேண்டும் அவர்கள். ஏனென்றால் அவருடைய மருமகன் மருமகனை வந்து அதானி பார்த்து விட்டு போயிருக்கிறார். மருமகன் பேர் என்ன?
சபரீசன்.
சபரீசன். அவரை வந்து பார்த்து விட்டு போயிருக்கார். என்ன ஒரு தென்கிழக்கு ஆசியாவின் மிகப்பெரிய பணக்காரன் அங்கிருந்து வந்து சபரீசன் எதற்கு பார்க்க வேண்டும்? சீஃப் செக்ரட்டரியை பார்க்கட்டும், முதலமைச்சரை பார்க்கட்டும், சபரீசன் எதற்கு பார்க்க வேண்டும்? ஏனென்றால் சபரீசன் ஓகே சொன்னால்தான் அதானி அந்த செய்ய வேண்டியதை செய்து, சபரீசன் ஓகே சொன்னால்தான் அரசாங்கத்தில் அரண்மனையில் திட்டங்கள் கொடுக்கப்படும்.
சபரீசன் கண்ட்ரோல்ல தான் அரசு இருக்குங்க.
அரசு சபரீசனுக்கு ஏன் அவ்வளவு பணம் வேண்டும் என்றால் இந்த குடும்பத்திற்கான நம்பிக்கையான ஆள் அவருடைய மருமகன், அவர்தான் அதை திரட்டி கொடுக்க வேண்டியவர், கருவூல கர்த்தா. ஆகவே இதே அமெரிக்க அரசாங்கத்தில் பேசப்படுகிறது என்று சொன்னால் இதை விட தமிழ்நாட்டுக்கு அவமானம் எதுவும் கிடையாது. உலகத்தின் பெரிய நாட்டில் பேசப்படுகின்ற செய்தி உலக செய்தியாகும். தமிழ்நாடு அதானி லஞ்சம் கொடுத்தவர், வாங்கியவர் இல்லை. அதானி லஞ்சம் கொடுத்தவர், அது வாங்கியவன் யார்? தமிழ்நாட்டில். தமிழ்நாடு குறிப்பிடப்படுகிறது என்று சொன்னால் இப்பொழுது ஒரே கேள்விதான், கொடுத்தவர் அதானி, அவர் பெற்றவர் இல்லை. அவர் பெற்றவர் யார்? அவர்களெல்லாம் ஏன் ஆட்சியில் இருக்க வேண்டும்? உலக நாடுகள். ஆகவே நான் சொல்லுகிறேன், கொடுத்தவனையும் பிடிக்க வேண்டும், வாங்கியவனையும் பிடிக்க வேண்டும். கொடுத்தவனை இரண்டாவது தான் பிடிக்க வேண்டும், வாங்கியவனை தான் முதல் பிடிக்க வேண்டும்.
நாங்க வாங்கலன்னு சொல்லி அமைச்சர் செந்தில் பாலாஜி மறுப்பு தெரிவிக்கிறார் இல்லைங்க.
இவரெல்லாம் சொல்லட்டும், அமெரிக்காவில் என்ன அவன் எதுக்கு தமிழ்நாட்டை சொல்ல வேண்டும், ஜார்க்கண்டை சொல்லட்டுமே. ஆகவே இவர் சொல்வதை பற்றி என்ன பேச்சிருக்கு? இவர் சிறையிலே இருந்து விட்டு வந்தவர், ஊழலின் மூல கர்த்தா. இவருக்கெல்லாம் சொல்வதற்கு என்ன யோக்கியதை இருக்கிறது? இவரெல்லாம் ஒரு மனிதன் என்று அறிக்கை விடுகிறார் என்று சொன்னால் ஊழல் செய்ததை உயர் நீதிமன்றத்தில் ஒப்புக்கொண்டு திருப்பி கொடுத்து விட்டேன் என்று சொன்ன ஒருவர். இந்த நீதிமன்றங்கள் வெட்கம் இல்லாமல் அவருடைய அடிப்படை சாராம்சம் இதுதான் என்று தெரிந்த பிறகும் இந்த வழக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு நடக்கும் என்று இவரை வெளியே விட்டு விடுகிறார்கள் என்று சொன்னால் நம்முடைய நாட்டினுடைய நீதி அமைப்பு இத்தகையதுதான். அதனாலே எந்த ஒரு அரசு நிலையில் உள்ளவனையும் பிடித்து உள்ளே வைத்து தண்டித்து பல பேர் உள்ளே இருக்கிறார்கள் என்று சொன்னால் ஒருவனும் தப்பு செய்ய மாட்டான். எல்லா ரவுடிகளும் பிடிக்கப்படுகிறார்கள், எல்லா கொலைகாரர்களும் பிடிக்கப்படுகிறார்கள், எல் எந்த ஊழல்வாதியும் பிடிக்கப்படுவதில்லை. பிடிக்கப்பட்டால் அந்த வழக்கு நடத்தப்படுவதில்லை. அது காலம் கடந்து நடந்து அவன் செத்து ஒன்று இவன் ஊழல் குற்றம் சாட்டப்பட்டவன் சாகலாம், இல்லாவிட்டால் நீதிபதிகள் செத்து அடுத்த நீதிபதி ஓய்வு பெற்று அடுத்த நீதிபதிகள் வந்து இப்படியே போய் கொண்டிருக்கிறது. அதனாலதான் அச்சம் இல்லாமல் செய்கிறார். கொஞ்ச காலத்துக்கு நடக்கும், பதினைந்து வருடம் என்றால் இவனே போய்விடுகிறான். அது ரொம்ப மோசமான முறை. ஆகவே நான் சொல்லுகிறேன், அமெரிக்க நீதிமன்றம் தமிழ்நாடு என்ன செய்தது, அறப்போர் இயக்கம் தெளிவாக செய்கிறார்கள். இவர் என்ன குற்றம் செய்தார் என்று அவர் தெளிவாக சொன்னார். அதானி மூவாயிரம் ரூபாய்க்கு மூவாயிரம் ரூபாய் தரத்தில் உள்ள நிலக்கரியை ஐயாயிரம் ரூபாய்க்கு இந்த அரசாங்கத்துக்கு விற்றார் என்று அறப்போர் இயக்கம் சொன்னது. மூவாயிரத்துக்கும் ஐயாயிரத்துக்கும் ஒரு டன் நிலக்கரிக்கு என்றால் எத்தனை லட்சம் டன் நிலக்கரி வாங்கப்படுகிறது, எவ்வளவு பணம்? இதையெல்லாம் மறுபடியும் உன்னுடைய மின் கட்டணத்தின் மீது ஏற்றுகிறார். எதற்காக நூறு யூனிட் மட்டும் நீ இலவசம் கொடுக்கிறாய், ஆயிரம் யூனிட் இலவசம் கொடுக்க வேண்டும். ஏன் கொடுக்க முடியவில்லை என்றால் இந்த மூவாயிரத்துக்கும் ஐயாயிரத்துக்கும் இடையே ஒரு டன்னுக்கு ரெண்டாயிரம் கோடி நீ அடித்தால் இதை அதானி அவர் கொஞ்சம் பங்கிட்டுக் கொள்வார், நான் இந்த நாட்டின் முதலமைச்சர்களுக்கு கொஞ்சம் கொடுப்பார், சபரீசன்கள் அதை பாதுகாப்பார்கள். இத்தகைய நிலை இருக்கின்ற போது அறப்போர் இயக்கம் ரொம்ப தெளிவா ஒரு மனிதன் கொஞ்சம் கூட அஞ்சாமல் செயல்படுகிறார். அவர் அவர் ரொம்ப பாராட்டப்பட வேண்டியவர். இல்லாவிட்டால் கொலையை செய்து விடுவார்கள். இந்த அரசாங்கத்தில் என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். ஆனால் அந்த மனிதன் அஞ்சாமல் இதை செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் சொன்னது இன்றைக்கு அமெரிக்காவில் சொல்லப்படுகிறது. எந்த நிலக்கரியை பற்றி இவர் சொன்னாரோ அறப்போர் இயக்கம் அங்கே சொல்லப்படுகிறது அமெரிக்காவிலே. ஆகவே நான் சொல்லுகிறேன், அமெரிக்கா தமிழ்நாடு முதலமைச்சரையும் கூப்பிட்டு விசாரிக்க வேண்டும். அதானி கொடுத்தார் என்பதற்கான சான்றுகள் அவருக்கு இருக்கிறது. அது அவருடைய எழுத்து மூலமே பேச்சு மூலமோ செல்லிலேயோ பதிவு செய்து வைத்திருக்கார். அதை எடுத்து விட்டார்கள். இப்பொழுது அடுத்ததாக பெற்றவனையும் தண்டிக்க வேண்டும், கொடுத்தவனை மட்டுமே தண்டிக்க கூடாது. கொடுத்தவன் வேறு வழி இல்லாமல் கொடுக்கிறான். என்னிடமிருந்து பத்து ரூபாய் உங்களிடம் கொடுக்க வேண்டும் என்றால் வழி இல்லாமல் தான் கொடுப்பேன். எனக்கு எதுக்கு இல்லாவிட்டால் கொடுக்க வேண்டும். நமக்கு இருபது ரூபாய் லாபம் வரும் என்றால் பத்து ரூபாய் கொடுப்பேன். அதனாலே இந்த முதலமைச்சர்களும் விசாரிக்கப்பட வேண்டும். இதை ராமதாஸ் சொன்னது நியாயம், ஒரு பிழையும் இல்லை. தமிழ்நாட்டில் சிபிஎம் சொல்ல வேண்டும், சிபிஐ சொல்ல வேண்டும், திருமாவளவன் சொல்ல வேண்டும், வைகோ சொல்ல வேண்டும். இவர்கள் யாரும் சொல்லவில்லை. இவர்களான எதிர்கட்சிகளே இல்லை. தமிழ்நாட்டில் எதிர்கட்சிகள் அற்று போய்விட்ட காரணத்தினாலே ஒன்றிரண்டு கட்சிகள் பேசுகின்றன, அது எதிர்த்தரப்பில் உள்ள கட்சிகள் பேசுகின்றன. இத்தகைய முறை அரசியலுக்கு நல்ல முறை இல்லை. அவனவன் தேர்தல் முடிந்த பிறகு வெளியே வந்து தன்னுடைய அரசியலை நடத்த வேண்டும். சாம்சங் தொழிலாளர்கள் ஏமாற்றப்பட்டு விட்டார்கள். அந்த நிர்வாகம் நீக்கப்பட்ட தொழிலாளிகளை இன்னமும் வேலைக்கு ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது என்று இவ்வளவு காலம் கழித்து இப்பொழுது கம்யூனிஸ்ட் கட்சி சொல்கிறது. நான் சொல்கிறேன், தொழிலாளிகளுக்காக உள்ள கட்சி தானே. நாம் எப்பொழுது ஒரு ஒப்பந்தத்தை, பேச்சுவார்த்தையை அந்த சாம்சங் நிர்வாகம் கொரியாக்காரன் ஏற்றுக்கொள்ளவில்லையோ அப்பொழுது இந்த அரசாங்கம் கண்டித்து இங்கே வா, இந்த மண்ணில் நீ தொழில் செய்ய வேண்டும் என்றால் அடிப்படையான உரிமைகளை நீ அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். எட்டு மணி நேரம் தான் நம்ம வேலை பார்ப்போம், பதினோரு மணி நேரம் யாரும் வேலை செய்ய முடியாது. இது மே தினத்தின் மூலம் நாம் பெற்ற சிறப்பு. ஆகவே நீ அவர்களுக்கு கொடு, அந்த சங்கத்தை அங்கீகரி. விருப்பம் என்றால் இது, இல்லை என்றால் போ என்று சொல்ல உன்னால் முடியாது. நீ சங்கராச்சாரியாருடைய காலை கழுவி குடிப்பது போல நீ உலக கார்பரேட் நிறுவனங்களின் காலை கழுவி குடிக்கிறாய். உனக்கு அவனுடைய நன்மை தான் முக்கியமே தவிர அதான் பல நன்மை உனக்கு இருக்கிறது. எந்த தொழிலாளியுடைய நன்மையை பற்றி உனக்கு கவலை இல்லை. நான் கேட்கிறேன், இந்த சிபிஎம்முக்கு வேற என்ன வேலை? தொழிலாளிகளுக்காக வைத்த கட்சி நீ. ஆகவே தொழிலாளிகளுக்கான கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் முதலில் கொடுமையானது நீ சம்பளம் ஏற்றுவது ஏற்றாது, இரண்டாவது முதலில் கொடுமையானது பதினோரு மணி நேரம் வேலை வாங்குவது. இதை நீ மறுக்க முடியவில்லை என்றால் எதற்கு செங்கொடி? இப்பொழுது மெதுவாக பேசுகிறார்கள். என்ன பேச்சு? ஐயா இங்கே வா, நீ எதிர்த்து பேசு. ராம்தாஸ் பேசுகின்ற குரலில் நீ பேசு. தொழிலாளர்களுக்காக உரிய சலுகைகளை இந்த அரசு மறுக்குமானால் நாங்கள் திமுகவோடு உறவு வைத்துக் கொள்வதில் பொருள் இல்லை, ஏனென்றால் நாங்கள் அடிமட்ட மக்களுக்கான கட்சி என்று சொல்ல வேண்டியவன் அல்லவா நீ? ஏன்?
இது போல பல சிக்கல் வந்தாலும் பாத்தீங்கன்னா கூட்டணியில இருந்து ஒரு குரல் கூட வெளியில வர மாட்டேங்குது.
அதனால்தான் இவருடைய கட்சி வளர்ச்சி அடையவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் அவர்கள் வந்து தெலுங்கானா புரட்சி நடத்தினார்கள். நாற்பத்தி ஏழுக்கு பிறகு சுதந்திரம் வந்த பிறகு தெலுங்கானாவில் ஒரு புரட்சி செய்து இந்தியா முழுவதும் அந்த வன்முறை புரட்சியின் மூலம் ஆட்சியை கைப்பற்றி விடுவது என்று ரணதிவே தலைமையில் போராட்டம் தொடங்கியவர்கள் இன்றைக்கு இந்த ஸ்டாலினுக்கு சாம்சங்குக்குள்ள உரிமையை பெற்றுத்தர முடியாதவர்களாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதனாலேதான் இந்த சரிவு ஏற்பட்டது. ஐம்பத்தி ரெண்டில் மாற்று அரசாங்கம் அமைக்கக்கூடிய அளவுக்கு வலிமையாக இருந்தார்கள். திமுக என்பது ராபின்சன் பூங்காவிலே தொடங்கப்பட்டு ராம்சே ராபின்சன் பூங்காவிலே தான் படுத்து கிடந்தது. அப்பொழுது எதிர்கட்சியாக இருந்தது கம்யூனிஸ்ட் கட்சி. அது எப்படி இன்றைக்கு தேய்ந்து கட்டெரும்பாகி ஒரு இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவுக்கு தந்தார்கள் என்பதற்காக வாங்கி வைத்துக் கொண்டு நீ கடைசியிலே சாம்சங் தொழிலாளர் உரிமையும் பெற்றுக் கொடுக்க முடியவில்லை, போக்குவரத்து தொழிலாளர்கள் அகவிலை படியையும் பெற்றுக் கொடுக்க முடியவில்லை. அதற்கு காரணம் கூட்டணி என்று சொன்னால் முதலில் கூட்டணியை முறித்து இந்த காரியங்களை செய். கூட்டணி செல்வதற்கு ஆளா இல்லை. இந்த ஸ்டாலினை போல் ஓட்டு வைத்திருக்கிறவர் Edapadi இருக்கிறார். போ, Edapadi பின்னால் சரியாக இல்லை என்றால் இன்னொரு போ. உனக்கு நோக்கம் தொழிலாளி, உனக்கு நோக்கம் கூட்டணி இல்லை. உங்கள ரெண்டு பேர் இந்த வெங்கடேசன் போய் என்ன பெரிய புரட்சியை செய்து விட போகிறார்? லெனின் விட்டு போன இடத்தை இவர் என்ன நிரப்ப போகிறார்? ஆகவே இந்த ரெண்டு பேரும் ஒரு பேர் எம்பி ஆனால் என்ன, ஆகாவிட்டால் என்ன? கம்யூனிஸ்ட் கட்சி பார்லிமெண்டில் இல்லை என்றால் இல்லை என்று ஆகிவிடுமா? நீங்கள் ஒரு காலத்தில் எதிர்கட்சியாக ஐம்பது இருபது பேர் பார்லிமெண்டில் இருந்தீர்களே, இப்பொழுது ரெண்டு பேர் இருக்கிற இருக்கு இருப்பதற்கு தேய்ந்து போனதற்கு என்ன காரணம்? உங்களுடைய இந்த குணம்தான் காரணம். உங்களுக்கு ஒரு தாய்க்கு எப்படி தன்னுடைய மடியில் உள்ள பிள்ளையின் நலன் தான் முக்கியமோ அதுபோல தொழிலாளியின் நலன் தான் உனக்கு முக்கியம். ஸ்டாலினை பற்றியெல்லாம் உனக்கு கவலையே இல்லை. நெருக்கு அப்புறம் இப்பொழுது பேசியிருக்கிறார், எங்களுடைய கூட்டணி எல்லாம் இல்லை என்றால், கூட்டணி இல்லை என்றால் திமுக ஆட்சிக்கு வராது. சரியான பேச்சு அது. கூட்டணி எல்லாம் வர முடியாது. அறுபத்தி ஏழிலிருந்து அண்ணா காலத்திலிருந்து ஸ்டாலின் காலம் வரையிலும் பல பேரை மேய்த்து கொண்டு அவர்களுக்கு வேண்டிய வசதிகளை செய்து கொண்டு வேண்டிய பணத்தை கொடுத்து கொண்டு ஆட்சிக்கு வருகிறார்களே தவிர வேறு காரணத்தால் அல்ல. அது பாலகிருஷ்ணன் சொன்னது சரி. எப்பொழுதாவது ஒரு முறை நாங்களும் எதிர்கட்சி தான் என்று அவருக்கு தோணும் போல் இருக்கிறது. அப்பொழுது இந்த மாதிரி ஒன்று ரெண்டு பூ மலர்கிறார். என்ன அதை தவிர
ஒரு முதலீட்டாளர் வந்துட்டு ஒரு மாநில முதலமைச்சரை சந்திச்சு முதலீடு சம்பந்தமா பேசுறாங்களே, அது நம்ம தவிர வந்துட்டு இங்க பார்க்க முடியாது இல்லைங்களா?
அது தவறுன்னு சொல்லையே.
ம்.
அவன் தொழிலாளர்களை நசுக்கினால் அவன் அவன் நன்மைக்காக லாபம் பெறுவதற்காக தமிழ்நாட்டில் அமைதி இருக்கிறது, தொழில் அறிவு இருக்கிறது, டெக்னிக்கல் நாலேஜ், இன்ஜினியரிங் இவையெல்லாம் இருக்கின்றன. அமைதியான இளைஞர்களாக இருக்கிறார்கள். சுற்றுப்புற சூழல் நன்றாக இருக்கிறது, துறைமுகங்கள் இருக்கின்றன, பெரிய விமான விண்ணூர்தி நிலையங்கள் இருக்கின்றன. ஆகவே ஏற்றுமதிக்கு தேவையான எல்லா அமைப்புகளும் உள்ள தமிழ்நாட்டை அவர்கள் தேர்ந்தெடுக்கிறார்கள். எல்லாவற்றிலும் முக்கியம் தமிழ்நாடு அமைதியாக இருக்கிறது என்பதல்ல, ஏவல் புரிகின்ற ஒரு மாநில அரசு இருக்கிறது என்பது. நான் சொன்னதை இரண்டாவது சொல்கிறேன். ஏவல் புரிய ஒரு மாநில அரசு இங்கே இருக்கிறது ஸ்டாலினுடைய தலைமையில. அதுதான் முதல் நோக்கம். ஒரு பெண் அழகாக இருக்கிறாளா என்று முதலில் பார்க்கிறாய், பிறகு படித்திருக்கிறாளா என்று பார்க்கிறாய், அதெல்லாம் அப்புறம். அது மாதிரி ஏவல் புரிகிற ஒரு மாநில அரசு இருக்கிறதா, இதுதான் முதல் கேள்வி. ஏவல் புரிகிற அரசு இங்கே இருக்கிறது. அவன் முதலில் வருவதை பற்றி இசைவு மனப்பான்மையோடு சிந்திக்கின்றான். பிறகு இவையெல்லாம் இருக்கின்றன என்று வருகிறான். ஏவல் செய்கிற மாநில அரசு இருந்தாலும் துறைமுகம் இல்லாவிட்டால் வரமாட்டான். நல்ல இளைஞர்கள் கிடைக்க மாட்டார்கள் என்றால் அவர் வரமாட்டான். அதெல்லாம் இருக்கட்டும். இவர்கள் வருகிறார்கள், தொழில் செய்கிறார்கள். இதனாலே கொஞ்சம் பலம் பெருகுகிறது, பல பேருக்கு வேலை கிடைக்கிறது. ஏற்றுமதியினால் ஜிஎஸ்டி வரி வருகிறது, எத்தனையோ வருகிறது, எத்தனையோ விட்டுக் கொடுப்புகள் உங்களுக்கு முதலாளி இருக்கின்றன. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அதற்காக தொழிலாளிகளெல்லாம் வதை செய்வதற்கு ஒரு அரசு முதலாளிகளுக்கு இசைவாக இருக்குமானால் அந்த அரசு அரசே இல்லை. அவனோடு கூட்டி சேர்ந்ததே ரொம்ப தப்பு. சிபிஎம் தெரிந்த பிறகும் நீ வந்து அகவலைக்கு போராடுவாய், அவன் மடக்கி வைப்பான். அப்புறம் போக்குவரத்து மக்களுக்கு நிலை குறைந்து விடும். பிறகு பொங்கலுக்கு போக முடியாது, மக்களுக்கு எதிர்ப்புணர்ச்சி ஏற்படும் அரசாங்கத்திடம். ஆகவே நீங்கள் செய்யாதீர்கள் என்றால் நீ ஏன் கேட்கிறாய்? எப்பொழுதும் நெருக்கடியில் தான் நீங்கள் வைப்பீர்கள் போராட்டத்தை. சாதாரண காலத்தில் சொன்னால் கேட்க மாட்டானே. இப்பொழுது சாம்சங் அகவிலைப்படி அப்படியே இருக்கிறது, சாம்சங் போராட்டம் இப்படியே இருக்கிறது. ஆனால் உங்களுடைய கூட்டணி அப்படியே இருக்கிறது. இந்த வெங்கடேசன் மாதிரி ரெண்டு பேர் போனால் போதும், இந்த நாடே பெரிய மலர்ச்சி பெற்றுவிடும். எதற்கு கொண்டு போய் கட்சியை விற்கிறாய், அடிப்படை கொள்கையை விற்கிறாய் என்று நான் கேட்கிறேன். இந்த ரெண்டு பேர் இல்லாவிட்டால் இந்த நாடு நாசமாய் போய்விடுமா? நீ ஒழுங்காக உன்னுடைய கொள்கையை கடைபிடித்தால் இந்த நாடு மலர்ச்சி அடையும்.
ஆகவே அந்த அடிப்படையில் சொல்லுகிறேன், நீங்கள் எல்லாம் சொல்லாதவற்றை அமெரிக்க ஏகாதிபத்தியம் தொண்டையை கிழித்துக் கொண்டு கத்தீர்கள். அமெரிக்க ஏகாதிபத்தியம் அதானியையும் பேசுகிறது, உனக்கு பிறகு எதிரி ஸ்டாலினையும் பேசுகிறது, தமிழ்நாட்டு அரசாங்கத்தையும் பேசுகிறது. இப்பொழுது நுழைந்து பேச வேண்டாமா நீ? ராமதாஸ் பேசுகிறார். அவர் சொல்லுகிறார், இந்த இதுக்கு என்ன பதில் என்று கேட்கிறார். நியாயமான கேள்வி என்ன? தமிழ்நாடு அசிங்கப்படுகிறது, அமெரிக்காவில் பேசப்பட்டால் உலக செய்தி ஆகிவிடுகிறது. அப்பொழுது நீ என்ன செய்ய வேண்டும்? சரி, அதுக்கு நாங்கள் தொடர்பில்லை என்று தொடர்பில்லை என்று சொன்னால் ஒப்புக்கொள்ள மாட்டார். சபரீசனை வந்து பார்த்து விட்டு போகிறார், அதான் நீ உலகத்தின் பெரிய கோடீஸ்வரன் என்று சொன்னால் நீ தொடர்பில்லை என்றெல்லாம் தொடர்பு செய்ய சீஃப் செக்ரட்டரி எல்லாம் பார்க்க வேண்டும். எதுக்கு சபரீசனை பார்க்கிறார், உன்னை எதுக்கு பார்க்கிறார்? ஆகவே இதற்கு பதில் சொல்ல உன்னால் முடியாது. இந்த ராமதாஸுக்கு வேறு வேலை இல்லை என்று சொல்கிறார். சரி, இது ஒரு இழிவான பேச்சு என்று அவர் எடுத்துக்கொள்கிறார். ஸ்டாலின் வேற என்ன பேசுவார்? பதில் சொல்ல முடியாத ஸ்டாலின் வேற என்ன பேசுவார்? இதையாவது ஒண்ணு தாம் தூம் என்று பேசி அதை அடக்கி விட வேண்டும் என்று அவர் நினைப்பார். அதை செய்தார். இதற்கு ராமதாசனுடைய எதிர்வினை என்னவாக இருக்க வேண்டும்?
அதான் போராட்டம் எல்லாம் நடந்துட்டு இருக்கு இல்லைங்க.
நான் சொல்கிறேன், இதற்கு எதிர்வினை போராட்டமா என்று கேட்கிறேன். போராட்டம் நடத்துங்கள், எதற்காக நடத்த வேண்டும்? ராமதாஸ் முதிர்ந்த அரசியல்வாதி, ரொம்ப நுட்பமானவர், அரசியலை நல்ல தேர்ச்சி பெற்றவர். ஒரு பெரிய நோக்கத்திற்காக நீங்கள் கேள்வி வைக்கிறீர்கள் அரசாங்கத்தை பார்த்து. இந்த அதானி நீங்கள் எல்லோரும் இதற்கு பொறுப்பு, ஆகவே இதற்கு விடை சொல்லி ஆக வேண்டும், நீங்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் என்று அவர் சொல்கிறார். உடனே இந்த ஆளுக்கு வேறு வேலை இல்லை என்று சொன்னால், ஆமாம் எனக்கு வேறு வேலை இல்லை, அரசியல் தான் வேலை, பொதுமக்களின் வேலை தான் என்னுடைய வேலை என்று சொல்லிவிட்டு அடுத்த காரியத்தை பார்ப்பதை விட்டுவிட்டு எப்படி எங்கள் தலைவர் ராமதாஸை இழிவுபடுத்தலாம் என்று சொல்லி கட்சிக்காரர்களை எல்லாம் கிளப்பி விட்டு போராட்டம் திசை மாறிவிட்டது. போராட்டம் எதற்கு நடக்க வேண்டும்? அதானிக்கு எதிராக நடக்க வேண்டும், முதலமைச்சருக்கு எதிராக நடக்க வேண்டும். இப்பொழுது போராட்டம் அதை விட்டு விட்டு ராமதாஸை ஏன் இழிவுபடுத்தினாய், மதிப்பு குறைவாக பேசினாய், மதிப்பு குறைவாக பேசிவிட்டார் அவருக்கு என்ன? இவர் உடனே அவர் ஒப்புக்கொண்டு அந்த மதிப்பை எதுக்கு ஸ்டாலினிடம் போய் தேடுகிறாய்? அவருக்கு மதிப்பை பற்றி என்ன தெரியும்? மதிப்பை பற்றி ஸ்டாலினுக்கு என்ன தெரியும்? ஸ்டாலினுடைய மதிப்பை ராமதாஸ் பெற வேண்டும் என்று நினைத்தால் ராமதாஸ் தான் கீழே வந்து விடுவார்.
இல்ல, ஸ்டாலின் அவர்கள் மதிப்பு தெரியலன்னு சொல்றீங்க. ஏன்னா அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு என்ன சொல்றாருன்னா, தரம் தாழ்ந்து எதுவும் முதலமைச்சர் பேசவில்லையே அப்படின்னு சொல்றாரு இல்லைங்க.
அவருக்கு என்ன தெரியும்? அது நீங்க போய் சேகர், இந்த முதலமைச்சர் நிலையே இப்படி இருந்ததுன்னா சேகர் பாபு நிலைமை எப்படி இருக்கும்? என்ன சேகர் பாபு எல்லா தலைவர்களுக்கும் வேர்க்க விறுவிறுக்க முன்னோடும் பிள்ளை. அவர்கள் வருவதை முன்னடித்துக் கொண்டு ஓடுவார். காலிலிருந்து அவர்கள் இறங்கி மேடைக்கு வருகிறார்கள் என்றால் அவர் வேர்த்து விறுவிறுத்து வருவார் நம்முடைய சேகர் பாபு.
அப்படி வேர்வை ஊத்தும், ஓடியாது. காரோடெல்லாம் சேர்ந்து ஓடியாந்து இருக்கிறார். கார் வருகிற வேகத்திற்கு ஓடியாந்து வேர்வை சலசலம் என்று ஊற்றி மேடையில் ஏறிய பிறகு இவர் ஏறியோடு நானெல்லாம் நினைப்பேன், மேடையில் இருப்பேன். அந்த கட்சியில எல்லாரும் இருப்போம். இவர் வருகின்ற போதுதான் நமக்கு தெரியும் அம்மா வரப்போகிறார். இதில் அப்படியே ஒரு மந்திரியாக முடிகிறது. இந்த நாட்டில் காரோடு சேர்ந்து ஓ ஓடுகிறவன், அவருடைய செல்பை எடுத்து காதுக்கு போட்டு விடுகின்றவன், அவர்கள் தான் மந்திரியாக முடியும். ஆகவே மந்திரிகளின் தரம் இதுதான். அதை விடுங்கள். சேகர் பாபுவை போய் நாம் விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளக்கூடாது, அதை விட்டு விடுங்கள். இந்த முதலமைச்சர் மதிக்கவில்லை என்று நீங்கள் போராடுகிறீர்களே, போராட்டத்தின் நோக்கம் மாறிவிட்டதே என்று சொல்கிறேன். ஸ்டாலினிடம் இந்த மதிப்பை பற்றி என்ன செய்ய போகிறீர்கள் நீங்கள்? உங்களுடைய தரம், உங்களுடைய உயர்வு எல்லாருக்கும் தெரியும். இந்த ஸ்டாலின் உங்களை குறைவாக பேசினால் நீங்கள் குறைந்து விடுவீர்களா? ஸ்டாலின் உயர்வாக பேசினால் அவர் யாரையெல்லாம் உயர்வாக பேசுகிறார்? அவர்களெல்லாம் உயர்ந்து விட்டார்களா? புலி இருக்கிற திராசில் எதற்கு எல்லாவற்றையும் வைத்திருக்கிறீர்கள்? புலி இருக்கிற புலியைத்தான் இருக்கும். ஆகவே ராம்தாஸ் இந்த போராட்டத்தை எங் எங்க மரியாதை குறைவா எங்கள் தலைவரை பேசிய நீ மன்னிப்பு கேள் என்று சொல்லி போராடியதன் மூலம் மூல நோக்கம் கெட்டுவிட்டது. மூல நோக்கம் ஊழலுக்கு எதிரானது. அது நாட்டு மக்களுக்கு நன்மை செய்யக்கூடியதா? இந்த மதிப்பை ஸ்டாலினிடமிருந்து பெற வேண்டும் என்று கட்டாயப்படுத்தி அவரை மிரள வைத்து இந்த மதிப்பை பெற்று நமக்கு ஆக போவது என்ன? ராமதாஸ் மதிப்புக்குரியவர் தான். இந்த மதிப்பை போய் ஸ்டாலின் ஏன் கோருகிறார்? உன்னுடைய தரம் அதுதான் என்று சொல்லிவிட்டு எங்களுடைய போராட்டத்தின் மூல நோக்கம் அதானியுடைய ஊழல், முதலமைச்சர் அதில் எந்த விதத்திலே சம்பந்தப்பட்டிருக்கிறார், அதற்காக போராடுவோம் என்று ரெண்டு நாள் போராடி இருந்தால் அது மக்கள் போராட்டமா? ராமதாசுக்கு மதிப்பை தேடுவதற்காக போராட்டம் நடத்துவது மக்கள் போராட்டமா? நான் சொல்கிறேன், ராமதாஸ் மதிப்புக்குரியவர், இதை போய் இதற்கு போராட்டம் நடத்தி அவனிடமிருந்து பெற நினைக்கிறார், அவனுக்கு என்ன, அவர்களுக்கு என்ன தெரியும் என்று கேட்கிறேன் நான். ஆகவே பல சமயம் நம்முடைய அரசியல் எப்படி இருக்கிறது என்றால் மூல நோக்கங்கள் மாறி விடுகின்றன. கடைசியில் நீ நான் நம் யார் பெரியவர், யார் மதிப்பு, என்ன மதிப்பு, வெட்டி மதிப்பு. மூடர்களின் மதிப்பால் என்ன பயன்? யாரை யார் மதிக்க முடியும்? பரிமேலழகன் தான் திருவள்ளுவரை மதிக்க முடியும். மதிப்பிட்டு சொல்லுவான் இத்தகைய தகுதியுடையவர் வள்ளுவர் என்று. அதெல்லாம் சும்மா பேச்சு, வெட்டித்தனமாக அரசியல் நடக்கிறது.
நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.